90 காலகட்டத்தில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை heera rajagopal. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் பல படங்களில் நடித்திருக்கிறார். தமிழில் இதயம், நீ பாதி நான் பாதி, திருடா திருடா, சதி லீலாவதி, காதல் கோட்டை, அவ்வை சண்முகி உள்ளிட்டவை ஹீராவின் ஹிட் படங்கள். கடைசியாக 1999ஆம் ஆண்டு சுயம்வரம் என்ற படத்தில் நடித்தார். அதன் பிறகு எந்த படங்களும் அவர் நடிக்கவில்லை. இதற்கு என்ன காரணம்? ஹீராவின் அப்பா ஒரு ராணுவ அதிகாரியாக இருந்தவர். இதனால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் செல்ல வேண்டியிருந்தது. அந்த வகையில் சென்னையிலும் தங்கியிருந்தார். சென்னை மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியில் சைக்காலஜி படித்து பட்டம் பெற்றார் ஹீரா. பிறகு மாடலிங் செய்தார். அவரது நிறைய மாடலிங் விளம்பரத்தை பார்த்த சுபாஷ் கை என்ற மிகப்பெரிய டைரக்டர் நடிக்க விருப்பமா என்று கேட்டுள்ளார். அதற்கு ஹீரா மறுத்துவிட்டார். இதற்கு பிறகுதான் டைரக்டர் கதிர் ஹீராவை சந்தித்து இதயம் படத்தின் கதையை சொல்லி நடிக்க சம்மதம் பெற்றுள்ளார். அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது. அதற்கு பிறகு ஏராளமான படங்கள் ஹீராவுக்கு குவிந்தன. மொத்தம் 49 படங்கள் நடித்துள்ளார். இப்போது ஹீராவுக்கு 49 வயதாகிறது. இவருக்கு திருமணம் நடந்ததாக கிசுகிசுக்கள் வந்து போனது. ஆனால் இப்போது வரை சிங்கிளாகவே இருக்கிறார். இதற்கு பிறகு ஹீரா சில நடிகர்களுடன் நெருக்கமாக நடிக்க துவங்கினார். அந்த நேரத்தில்தான் அஜித்துடன் ஹீரா நட்பானார். அஜித் சூப்பராக ஆங்கிலம் பேசுவார். இத்தனைக்கும் அஜித் 10வது தான் படித்துள்ளார். அதே போல ஹீராவும் ஆங்கிலம் பேசுவார். இருவருமே ஆங்கிலத்தில் நிறைய பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் காதலிக்கவும் துவங்கினர். இது அப்போது பத்திரிகைகளில் பேசு பொருளானது. திருமணம் செய்யலாம் என்று கூட இருவரும் முடிவெடுத்தனர். ஆனால் அஜித் அப்போதுதான் சினிமாவில் வளர்ந்து கொண்டிருந்தார் என்பதால் அவரது பெற்றோர் இந்த திருமணத்தை ஏற்கவில்லை என தெரிகிறது. எனவே இந்த விஷயத்தை ஒரு பெரிய தயாரிப்பாளரிடம் கொண்டு சென்றனர். அதற்கு பிறகு அந்த தயாரிப்பாளர் ஹீராவை அழைத்து அஜித்திடமிருந்து ஒதுங்கி செல்லுமாறு காட்டமாக சொல்லியிருக்கிறார். இதை ஹீரா எதிர்பார்க்கவில்லை. காதல் தோல்வியின் வடு ஹீராவுக்கு நிறையவே இருந்தது. அதற்கு பிறகு அவர் சினிமாவிலிருந்து ஒதுங்கிவிட்டார். தனது வலைதளத்தில் heera rajagopal ஒரு வலைப்பதிவை வெளியிட்டார். அதில் தனது முன்னாள் காதலன் முன்னறிவிப்பு இல்லாமல் தன்னுடன் பிரிந்து விட்டதாகவும், தன்னை ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையானவள் மற்றும் ஏமாற்றுக்காரன் என்று சித்தரித்து தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தென்னிந்திய நடிகையும் அஜித்குமாரின் முன்னாள் காதலியுமான heera rajagopal 27 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் அஜித்குமாருக்கு எதிராக சமீபத்தில் கூறிய குற்றச்சாட்டுகள் நேற்று முதல் கோலிவுட்டில் பரபரப்பான விஷயமாக மாறியுள்ளது. தனது வலைதளத்தில் heera rajagopal ஒரு வலைப்பதிவை வெளியிட்டார். அதில் தனது முன்னாள் காதலன் முன்னறிவிப்பு இல்லாமல் தன்னுடன் பிரிந்துவிட்டதாகவும், தன்னை ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையானவள் மற்றும் ஏமாற்றுக்காரன் என்று சித்தரித்து தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அந்த நடிகர் பொதுமக்களின் அனுதாபத்தை பெறவும் தனது சக போட்டி நடிகர்களை விட ஒரு நன்மையை பெறவும் தனது முதுகெலும்பு அறுவை சிகிச்சைகளை போலியாக கூறுகிறார் என்று அவர் தனது வலைப்பதிவில் கூறுகிறார். கூடுதலாக தனது முன்னாள் காதலன் தன்னை ஒரு வேலைக்காரனைப் போல கவனித்துக் கொள்ளும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாகவும் தான் விரும்பும் எவருடன் பாலியல் உறவு கொள்ள அனுமதிப்பதாகவும் ஒப்புக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கை இப்போது வைரலாகியுள்ளது. அவர் நேரடியாக குறிப்பிடும் நடிகர் அஜித்குமாரையே கடுமையாக குறிக்கிறது. ஏனெனில் அவர்தான் 1998இல் அவர்களின் உறவை முறித்துக் கொண்டார். மேலும் பொது ஊடகங்களில் அவர் அவளை விரும்புவதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் விஷயங்கள் மாறிவிட்டன என்றும் அவர் ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் சில அஜித்குமார் ரசிகர்கள், குறிப்பாக இந்திய அரசாங்கத்தால் சமீபத்தில் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட பிறகு நடிகரின் பொது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வெறுப்பாளர்களால் திட்டமிடப்பட்ட நாடகங்கள் இவை என்று கருத்து தெரிவித்தனர். அதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் சிலர் ஏமாற்றத்துடன் பதிலளித்தனர். கோலிவுட்டில் யாரும் உண்மையான ஜென்டில்மேன் இல்லை என்று கூறினர். அஜித்குமார் மட்டுமே இந்த துறையில் உண்மையான ஜென்டில்மேன் என்ற பரவலான நம்பிக்கையிலிருந்து இந்த உணர்வு எழுகிறது. அவரை சுற்றி இதற்கு முன்பு சர்ச்சைகள் எதுவும் இல்லை. இதுவரை அஜித்குமார் தரப்பிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மேலும் அவர் எந்த பதிலும் வெளியிட மாட்டார் என்று தெரிகிறது. கூடுதலாக ஹீரா ராஜகோபாலின் வலைத்தளம் செயலிழந்ததாக கூறப்படுகிறது.